ஆடி வீட்டுக்கார சாமியாடுனா வைவாரு, நாளைக்கு தூக்கி போட்டு மிதிப்பாருன்னு சொல்கிற பொம்பளையெல்லாம் சிம்படுங்காமல் வீட்டுக்கு போயிரு. அதே மாதிரி ஆடுற ஆளுக செல்போனும் செய்தி பீடி கணேசி கோயிலில் பாக்கெட்லாம் எடுத்து கொடுத்துரு. அன்றைக்கி ஒரு ஆள் ஆடி முடிச்சுட்டு உள்ளே வரேன், செய்தி வீடி முறிஞ்சு வச்சு வாங்கித்தாண்டு. நான் உள்ள பெட்டி கடை வச்சார ஜெயப்பிரியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஹலோ சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, ஏன் புள்ளாத சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை நன்னாடு, என் மறு நாட்டு கருப்பு யாத்தா இன்னைக்கு நீதிக்கு தலை வணங்கும். உனக்கு அஞ்சு சடையும் பின்னலட அழகு சடையும் தோரணையிட
ஓடி வர.
என் கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மனை வணங்கி நார வரக்காத நர நர அப்போ நார வரக்க முடியாது. எப்போ ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, அப்போ 48 மடை பாசானமா. அந்த 48 மடைய கட்டி ஆண்டது போதும். அப்போ இந்த வெள்ளலூர் நாட்டு தெய்வத்தை கூட்டிக்கிட்டு 48 மடையை விட்டுட்டா இந்த கொட்டாணி வெட்டிய மந்த கருப்பை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி. அடந்த முடியழகைய அழகு மேமதுரே
ஓடி வர கருப்பா,
அட தாலிய நிறைச்சவே
வட கருப்பா, டேய்
இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும்.
கருப்பா,
பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகனுக்கு நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
டேய் டேய்
எப்படி குத்தம் வச்சது மேல மடம்பு நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம்.
கருப்பா,
அந்த கழுங்கடி எல்லைய விட்டு
ஓடி வாடா.
இன்னைக்கு மந்த கருப்பு வாசல்ல சுருட்டு வாட அடிக்குதப்பு.
18ஆம் படி கருப்பா,
1000 பாட்டில் சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதும்.
கருப்பா,
300 பாட்டில் சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதும்.
அப்படியாப்பா கருப்பா,
குடிக்க ஊர நில்லே
ஓடி வாடா.
கள்ளிசரியில கும்பிட சாமி இல்ல. அப்ப பிறப்பனெல்லாம் பெரங்கொடியாக்குறியா. கள்ளிசரியில ஆதி கிழவே பங்காளி எல்லாம் பகையா தாத்தா வாக்குறியா. அப்ப இந்த மண்ணுல இனி தெய்வம் இல்லைன்னு சொல்லும் போது அந்த 600 நல்ல வருஷமா எப்ப உனக்கு சீமா கருவ உடமரம் தாம்படுங்க, நான் உடமரத்துல வெட்ட வழியில இருக்கிறேன் என்று சொல்லி கும்பிட சாமி இல்லாத கலிசரி கிராமத்தை இன்னைக்கு என்னைய நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச கலிசரி காளிமுனி ஐயா, உன் தம்பி மந்த கருப்ப கூட்டிக்கிட்டு எந்திரி.
வாடா கருப்பா. கருப்பா வாடா கருப்பா.
ஆதி நாளையிலே இந்த கொட்டாணி வட்டி நம்ம முன்னோரு கிழவன் கிழவி ஓடையில இந்த மந்த கருப்பு சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு அம்பியாவதி பட்டணமா மதுரை 5 லட்சம் விதியா.
வாடா கருப்பா.
அப்ப நம்ம கிழவே மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயில மாடு ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வார ஏத்தி என் மந்த கருப்புக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிட்டா.
ஓடி வாடா.
அப்ப வண்டிய பத்திக்கிட்டு கிளம்பையில நம்ம கொட்டாணி வட்டி நம்ம கிழவன் கோட்டு உருமாளுக்கு என் மந்த கருப்புக்கு கோரிப்பாளையம் ரோட்டுக்கு
வாடா.
அங்கே சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்ம கல்லு ரோட்டுக்கு அப்ப பூ வாங்க மந்த கரும்புக்கு மாட்டு தாவணி ரோட்டுக்கிட்டா. அப்படி பன்னீர் வாசத்துக்கு நம்ம கிழவன் சிம்ம கல்லு ரோட்டுங்க.
கருப்பா.
அப்ப பூப்பாரம் தானே என் மந்த கரும்புக்கு ஒத்த கடை ஒளியினில் மறையில அங்கே பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
ஓடி வாடா.
அப்ப கொட்டாணி வட்டி நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருந்துச்சு, நான் ஆண்ட கொட்டாணி வட்டி மந்த கருப்ப காணாமடா. அப்ப கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து தட்டுடா மாட்ட போவான் எந்த பேய்க்கு என் மந்த கருப்பு புடி கொடுக்க மாட்டான்டா. 18ஆம் படி பெரிய கருப்பு எஞ்சிமே இன்னைக்கு 18 படியில சந்தனம் மணக்கு தப்பு.
ஓடி வாடா
ஆதி நாளையில நீ பிறந்தது மலையாள நாடு,
கருப்பா.
அது தெலுங்கு தேச பூமி. செல்வஞ்சலிப்பா இருந்த மலையாள ஜீவன் அங்க ஆட்சி செய்யும் காலம். அங்க மலையாள நாட்டுல பேரும் சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்தை அரசையன் காசி விஸ்வநாதா இந்த 60 பிள்ளைகளை ஒத்த பிள்ளை எனக்கு மலையாள நாட்டுக்கு தார வாத்து கொடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்துவாரே. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தாரவாக்க மாட்டேன்.
எந்திரா கருப்பா.
இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு மனதார தாரவாக்குறேன். இதை கொண்டு போய் வளர்த்து ஆளாக்கு, நாட்டை அரசாக்குடா
ஓடி வாடா ஐயா
என்று சொல்லி 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தாரவாக்க. அப்ப செல்வம் செழிப்பாயில் இருந்த மலையாள சீமை
கருப்பு.
இந்த 60 பிள்ளையும் வளர வளர அங்க பத்தி எரியுதுடோ மலையாள நாடு. அங்க நாடு கடம் பஞ்சமாக. அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு இந்த பஞ்சத்தை போக்க குறி பார்த்தாலும் அங்கே ஒடுக்க உடச்செறிஞ்சிரும். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா.
வாடா கருப்பு.
அப்ப கோசை கொண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையில அப்ப கோசை கொண்டு கோடாங்கி சொன்னானா, இந்த 60 பிள்ளை இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்துருச்சுரோ. இது 6 அடி வேங்கடா, இது 1000 யானை கொண்ட பழமுடாடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இவன் தாண்டா 18ஆம் படியா. அப்ப இந்த கருப்ப நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம அங்க 6 அடி பள்ளம் தோண்டிட்டேன் மலையாளத்தை.
ஓடி வாடா என் கருப்பா.
அப்ப தொட்டிக்குள்ள இருக்கக்கூடிய என் கருப்பனை பொட்டியில அடைச்சு அப்ப உச்சி நல்ல நேரம் 1 மணிக்கு என் மலட்டாட்டு தண்ணியில வருதுடா கருப்பு உன் பெட்டி ஒத்தையில. உன் பெட்டியை விட்டு வெளியேறி இந்த ஊர்ல குடியிருக்கக்கூடிய பொல்லாத மந்த கருப்பை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் 18 படியில இறங்கி வந்து இறங்கு.
18ஆம் படி கருப்பா.
தங்க நல்லே புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா மத கருப்பு புடியருவா, விளையாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
புடியருவா கருப்பே புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா.
ஆளுயர புடியருவா கருப்பே முடியருவா, அடக்காத வெள்ளி புடியா கருப்பே வெள்ளிருவா.
ஆளுயர புடியருவா கருப்பே புடியருவா, ஓடி வாடா கருப்பே ஆடி வாடா.
கருப்பே ஓடி வாடா.
கூப்பிட்டது கேட்கலையா மத்த கருப்பு, நீ கொஞ்ச நேரம் விளையாடவா போ.
கேட்கலையா கருப்பா கேட்கலையா,
காலுக்குத்தான் சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டான் இடமணிய ஏமாட்டு கருப்பேன் ஏமாட்டுடா.
நீ விட்டா கருப்பே நீ விட்டா ஓடி வாடா கருப்பே ஆடி வாடா கருப்பே ஓடி வாடா.
கருங்குட்டியா கருப்பேன் கருங்குட்டியா ஓயாது ஒன்னாரோவா கருப்பேன் ஒன்னாரோவா.
கருப்பட்டியா கருப்பே கருப்பட்டியா
இருக்கிறது அழகு மலை கருப்பேன் அழகு மலை படுத்தது கலங்கடியா கருப்பேன் கலங்கடியா.
அழகர் மாலை கருப்பே அழகர் மாலை
ஆயிரம் தான் குட்டியாடா கருப்பேன் குட்டியாடா, அதுல ஒரு ஒத்த குட்டி அது கருக்குட்டியாடா.
ஆயிரம்
வாராண்டா ஓடி வாராண்டா வந்த கருப்பு வாராண்டா வந்த கருப்பு
வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா எங்க கருப்பு
வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு தந்தாண்டா எங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையழக
சிலையாக எந்த முன்னே சீரை வாங்கிறாண்டா மாறாண்டா கொடி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு வந்தாண்டா தங்க கருப்பு வரம் தந்தாண்டா தங்க கருப்பு. என்ன மரியாதைலாம் பேசுகிற? ராதா சூப்பரான்னு. அவருக்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி. ஏன்னா எல்லா ஊர்லேயும் நாடகம் பேசுனா நாடக நடிகர் அமைஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் தெய்வம் துடியாக இருக்கணும். அதனால தான் நடிகர் நல்லா அமைஞ்சிருக்காங்க, மக்களும் நல்லா இருக்காங்க. எதுக்கு தேங்க இதட்டானே இல்லையா? சரி சரி தட்டிட்டு போ. கலது தட்டுறது தட்டுட்ட. நேரம் ஜானி தட்டினாலும் 850 ரூபாய்க்கு விற்றுருக்கலாம் போட. என்ன செய்ய, அப்போ வாங்க போ. துண்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம்னு நினச்சிட்டிய. லேசாக சொக்குமே. சரி சரி.
இங்கே சிரிப்பு நடிகராக நடிக்கும் எனது அருமை அண்ணன் MKR Radhakrishnan அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
அப்போ இவங்கெல்லாம் எதுக்கு வந்தவங்க? அன்னதானத்துக்கு முட்டைக்கோசு நறுக்க வந்த ஆளுகள்லாம்.
அண்ணே நான் வெங்காயம் வெட்ட வந்தேனே.
இந்த நீ வச்சுக்க, இதை நீ கட்டி குளிக்க முடியாதாடா, தொப்புளுக்கிட்டே மண்ணு நிற்கும்டா. பொன்னாடி ஒத்தி கௌரவப்படுத்தியே
என்னடா இது?
தரித்தினியம் பிடிச்சி ஆடிக்கிட்டே இருக்கு எனக்கு. எங்கள் அப்புவா பாசத்துக்குரிய கொட்டாணிப்பட்டி அன்பு கிராமத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வெளியூர்லேருந்து வருகை தந்த என் உயிரில் மேலான என் சொந்தங்கள் அத்தனை பேருக்குமே பாதந்தொற்று நன்றி, வணக்கம். ஏன் இப்போ அதை சொன்னேன்னா,
ஏண்ணே?
நாடகத்தில் நான் வந்து 18 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
இந்த 18 வருஷத்தில் நான் அதிகமாக சந்திச்சது பூரா 2 உள்ள தாயும் 3 உள்ள தாயி டான்ஸு. இன்னைக்கு புருவக்குட்டி ஈத்து இன்னலை வேணாம். ஏப்பா நானா கெடாமத்தான் வந்திருக்கேன்.
என்ன அப்போனா நீ கட்டி பிடிக்கிறத பார்க்கதான் இவ்வளோ கூட்டமா?
என்ன நான் படமாக ஓட்டுறேன். ஆனால் இன்னைக்கு வந்திருக்க டான்ஸு தான் நிம்மதியான டான்ஸுப்பா எனக்கு.
ஆமாண்ணே, நல்லா கட்டி பிடிக்கலாம்ண்ணே.
இவே வேற ரொம்ப அறவாங்க போறியாமே பெட்டிக்காரன். ஏன்னா முதல்ல டான்ஸ் வரும்போது நீங்கள் நினைப்பீங்க வெளியில் எதோ ஆடுறாங்கன்னு, உள்ளே நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும். புருஷன் பிள்ளை மாமியா அம்புட்டியும் கூட்டு வந்து உள்ளே படுக்க போட்டுறோம். நான் கட்டி பிடிக்கிற நேரம் புருஷன் உள்ளே படுக்கணும், சைடில் நின்றுக்கிருவேன்.
அருவாளோட அருவாளோட
இப்படி கட்டி பிடிக்கிறேன் இன்னைக்கு ஒரு பொம்பளைய டான்ஸை புருஷன் பக்கத்தில் அந்த எம்கேஆர்
பாத்துக்கிறடா.
சிவங்க தாண்ட முடியாதுன்ட்டான். டேய் நான் என்னடா செஞ்சு, நான் சும்மா அப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன். ஆனால் இன்னைக்கு வந்திருக்க பிள்ளை அருமையான பிள்ளை. ஆனால் எவன் பொண்டாட்டின்னு தெரியல, கொச்சம் இல்லாத ஒரு மச்சம் இல்லை. ஆனால் பெட்டிக்காரன் என்னதான் நீ ரசிச்சு உச்சு கொட்டி உன் வாயில தாரதாரியா நீர் ஒழுகுனாலும் இந்த வேகத்தடையை தாண்டி முண்டை வரவே முடியாது. நீ உனக்கு வேணா அந்த பிள்ளைய நினைச்சு இந்த ஆறு அடிச்சுக்க பக்கக்கா பக்கக்கா பக்கக்கான்னு. ஆடல் அரசி அபிநய சுந்தரி சினிமா நடிகை போல் காட்சியளிக்கக்கூடிய புன்னக அரசி எனது அன்பு அத்த மகள் ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் கான்.
அவ ஊரோரம் உரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அவ ஊரோரம் உரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல. அவ அவ ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுன்னு தான் முத்தமும் தந்தா.
ஓ உடம்புல முத்தம் கொடுத்து எல்லா இடத்துலையும் கொடுத்தா புரட்டாசி வந்துடும்டா. ஏன்னா பெட்டிக்கார தம்பியை நான் சொல்லி ஆகணும்.
ஏண்ணே
இவனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, 3 வயசில்.
சொல்லுண்ணே, ரொம்ப பெருமையாக சொல்லுண்ணே.
வீட்டுக்காரம்மா இருக்குது, அப்பா இருக்குது, அம்மா இருக்குது. எல்லாத்துக்கும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்திருக்கேன் பிள்ளை. இவனுக்கு ஒரு கையிலே எடுத்துட்டேன், 150 ரூபாய்க்கு கையிலே எடுத்திருக்கேன், துண்டு எடுத்திருக்கேன். பாவம்
தீபாவளிக்கு எல்லாரும் ட்ரெஸ் தானடா எடுப்பாங்க சொல்கிறா.
பலகாரத்துக்கெல்லாம் வாங்கியிருக்கேன்.
சரி,
இதில் என்ன கிடைக்கலன்னா இவன் போடுற சட்டி சைஸு எந்த கடையிலும் கிடைக்கல. அவனும் போட்டு பார்த்துருக்கேன், முழங்காலுக்கு ஏறலை ஒரு சட்டியெல்லாம் பிரிச்சு கடைசியில் முண்டை போர்வையில் தச்சு போட்டு நாட்டுக்கோழியை திண்டு குசை போட்டுக்கேன், தீ பிடிச்சி எரிஞ்சு எப்படி உக்காந்துருக்கேன் பாடுறா இப்படியே. நன்றி நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் கொட்டாணிப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள். இந்த நாடகத்துக்கு தெள்ள தெளிவாக ஒலி ஒலி சூப்பர், அருமையான மைசெட்டு. ஓன்ட்டதே நான் எதுவுமே சொல்லலை. சில மைசெட்டுன்னா நான் பாஞ்சு உருண்டு அவன் ஓத்தாண்டுவேன், நான் உம்மாண்டுவேன். பாஞ்சு உருண்டு உள்ளே வந்துட்டு நான் பார்ப்பேன் நீ பார்ப்பேன்னு. ஆனால் எங்கள் அண்ணே அருமையான அண்ணே, கல்யாணம் ஆயிடுச்சானே.
ஏன் நீ இதுவும் பண்ணி வைக்க போறியா?
தரித்திரியம் பிடிச்சது நம்மளால பேசுறேன். ஒலி ஒலி அமைப்பு குமார் ஆடியோஸ் உரிமை சிவப்பிரியன் ஜீவப்பிரியன் கொட்டாணிப்பட்டி குமார் ஆடியோஸ். கேசட்டை மறந்துட்டியா?